பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்ற நக்கீர புலவரின் வழிவந்த நடுவர் அவர்களே, எனது அன்பான மாணவர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை கூறி எனக்கு பொருத்தமான குறள்களை தேர்ந்தெடுத்து ஒப்பிடுக எனும் தலைப்பில் பேச வந்திருப்பது we. Dev Sanjay Krishna. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒவ்வொரு ஈரடியிலும் இவ்வுலக மக்களின் வாழ்வை அளந்து இனிவரும் எதிர்கால சந்ததியினரும் எதிர்கொள்ளும் வாழ்வியல் சிக்கலுக்கு தீர்வும் கண்டு வான்புகழ் கண்ட வள்ளுவரின் 1330 குறட்பாக்களில் எனக்கு பொருத்தமானவை அதிகாரம் 67 வினைத்திட்பம் என்னும் தலைப்பில் 666வது குறளாய் வரும் எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராக பெறின் என்பதாகும். இக்குறளின் பொருள் என்னவென்றால், ஒன்றை செய்ய எண்ணுபவர் அதற்குரிய மன உறுதியை பெற்றிருந்தால் அவர் எண்ணிய செயலை செய்வார் என்கிறார் திருவள்ளுவர். இக்குறளையே எனக்கு பொருத்தமான குறளாய் நான் நினைத்து ஒப்பீடு செய்ய போகின்றேன். நான் கடந்த 2023ஆம் ஆண்டு படிக்க 7ஆம் வகுப்பு படிக்க எனது பெற்றோர் நூற்றாண்டு பாரம்பரியம் கண்ட PKN கல்வி நிறுவனத்தில் சேர்த்த போது தமிழ் ஆங்கில மொழி பாடத்துடன் இந்தி மொழி பாடமும், அதாவது மத்தியமா இருப்பது எனக்கு தெரியாது. மேலும் நான் இந்தி மொழி வாசமே அறியாதவன். அப்பொழுது நான் மிகவும் நன்றாக படித்து மற்ற பாடங்களில் 90க்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்ற போதும் இந்தி மொழி பாடத்தில் தேர்வாகாத காரணத்தினால் என்னால் தரவரிசை பட்டியலில் இடம்பெற இயலவில்லை. அது எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை தந்தது. என் அம்மா என்னிடம் வந்து கூறினாள், எண்ணங்களுக்கு எப்போதுமே மிகுந்த சக்தியும் வலிமையும் உண்டு. ஆகையால் கவலைப்படாமல் முதலில் உன்னால் முடியும் என்று நினை, மனதில் உறுதிக்கொள் மற்றும் பாரதியாரின் எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லது எண்ணல் வேண்டும் என்ற வரியை மனதில் நிறுத்தி கொண்டு தகுந்த தொடர் முயற்சியும் இடைவிடாத பயிற்சியும் செய்தால் என்னால் அடுத்த முறை அத்தேர்வில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்று எனக்கு தைரியம் கொடுத்தார். வினைத்திட்பம் என்பதொருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற என்ற குறளுக்கேற்ப நானும் அப்பாடத்தை அணுகினேன். மிக குறுகிய மாதங்களிலேயே நடந்த அரையாண்டு தேர்வில் நான் இந்தி மொழி பாடத்தில் 49 மதிப்பெண்கள் பெற்று தரவரிசையில் இடம் பிடித்தேன். இருப்பினும் 49 மதிப்பெண்கள் மட்டுமே பெற்ற எனக்கு அப்போதுதான் தெரிய வந்தது, நான் இன்றும் நன்றாக படிக்க வேண்டும் மற்றும் அம்மொழி பாடத்தில் நான் முதல் இடம் பிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டேன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அதாவது சொல்லுவது எளிது, ஆனால் அதை செயல்படுத்துவது மிகவும் கடினம் என வள்ளுவர் கூறுவது போல் நான் செயலில் இறங்க எனது ஆசிரியரை நாடினேன். அம்மொழி பாட ஆசிரியர் எனக்கு புரியும் வண்ணம் நடத்தியதன் விளைவுதான் கடந்த தற்போது 8ஆம் வகுப்பில் நடந்த காலாண்டு தேர்வில் நான் அம்மொழி பாடத்தில் 100க்கு 94 மதிப்பெண்கள் பெற்று வகுப்பிலேயே முதலாவது வந்ததை PK நிரல் செயலி மூலம் என் பெற்றோருடன் கண்டபொழுது, ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கேற்ப எங்கள் பெற்றோர் அதை நினைத்து சந்தோஷப்படும் போது எனது முயற்சி திருவினையாகி விட்டது என்பதை எண்ணி மகிழ்ந்தேன். நன்றி.